கும்பராசிக்கு பண வசியம், பணத்துக்குண்டான தாரக மந்திரம் என்ன, வீட்டில் வைத்து வழிபடக்கூடிய கோயில் பரிகாரமே இருக்குது. இன்னொரு கோயில் சூப்பராக இருக்குது. நான் ரீசெண்டாக கொடுத்து நிறைய பேர்த்து கும்பராசிக்காரங்க பண டிரான்சாக்ஷன் லாக் ஆயிடுச்சுன்னு சொன்னவர்லாம், சார் அந்த கோயில் சூப்பராக இருக்குங்க சார், அம்பாலையா நல்ல தரிசனமாக இருக்குது. பொதுவாக கும்பராசிக்காரங்களுக்கு கடன் சம்மந்தப்பட்டது வந்தால் மீண்டு வர பல வழிகள் உண்டு. முதல்ல இவங்க பண்ண வேண்டியது சங்கு அபிஷேகம் செய்து சங்கமேஸ்வரங்க பவானி கூடுதுறை அருகில் 3 ஆறுகள் கூடுகிற இடம், அந்த இடத்துல இவருக்கு பணம் சம்மந்தப்பட்டது, கடனை மீண்டு வர்றது, நகைக்கடன், சொத்து கடன்கள், வேலையில் மூலமாக வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு பிரச்சனை ஆகிட்டு அது கடனானது, இதெல்லாம் மீட்டு கொடுக்கறது அம்சம் உண்டு. செல்வ செழிப்பை பெறப்போகும் கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு பண வசியம், பணத்துக்குண்டான தாரக மந்திரம் என்ன, வீட்டில் வைத்து வழிபடக்கூடிய அம்சங்கள். பொதுவாக ராசி ரீதியாக, நட்சத்திர ரீதியாக மற்றும் கடனை அடைக்கும் வழிமுறைகள் ஒவ்வொன்றும் தெளி தெளிவாக பார்த்துருவோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பண வரவுங்கிறது ரொம்ப முக்கியம். அதற்குண்டான சில ஸ்தானங்கள் இருக்குது, அதை வலுப்படுத்தும் நிலை என்ன, அதை பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனல் பார்த்துட்டு இருக்காங்க, புதுசாக பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முழு வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவாக பதில் கொடுக்கப்படும். முதல்ல ஒரு ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா பண வரவு ஸ்தானம் இருக்குது. ஆக மொத்தம் ஜோதிடம் என்ன சொல்கிறாங்க, ஏதோ ஒரு வகையில் ஒருத்தருக்கு பண வரவு வரும், பிழைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை சரியாக எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் 2, 5, 8, 11 இதெல்லாம் பண வரவு ஸ்தானத்துக்குண்டான அம்சம். அப்போ அவர் ஜாதகத்தில் 10ஆம் அதிபதியோ இல்லை 6ஆம் அதிபதியோ இதில் எந்த பாவத்தோட அதிக வலிமையாக இருக்கோ அதற்குண்டான அம்சத்தை எடுக்கும்போது பண வரவு இயற்கையாக இருக்கும். இப்போ புரியுற மாதிரி சொன்னால், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில் இருந்தால் தான் வளர்ச்சியாக இருக்கும், அதில் தான் அவர் புகழ் பெறும். அதே அவர் தம்பியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், அவங்க கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது போனால் ரொம்ப இதாக இருக்கும், அதை விட்டுட்டு வேண்டாம் என்று ஒரு ரியல் எஸ்டேட்டில் போயிருப்பார். அப்போ அதுதான் ஒரு புகழை கொடுத்துருக்கும். ஒவ்வொரு ஜாதகமும் யூனிக்குங்க. அவங்க பணத்துக்கு வருகின்ற வைப்ரேஷன், பிரபஞ்சம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்கு. அதை பற்றி தெள்ள தெளிவாக பேசுவோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் 2ஆம் பாவம் அப்போ கையில் இருக்கிற பணத்தை குறிக்கும். பணத்தை பற்றி ஏன் இவ்வளோ பேசுகிறோம்னா, பொதுவாக அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அப்போ பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த நடைமுறையில் இந்த வாழ்க்கைக்கு, திருமணம், குழந்தை பிறப்புக்கு, குழந்தை பிறத்துக்கு ஸ்கூல் சேர்த்ததுக்கு, மருத்துவ செலவு, அடிப்படை தேவைகள் அனைத்தும் பணம் ரெண்டாம் இடம், அது இருந்தால் தான் குடும்பம் நல்லாயிருக்கும், வாக்கு நல்லாயிருக்கும், கரெக்டாக போகும். அதை பற்றி தான் பேச போகிறோம். ரைட். பொதுவாக உங்களுக்கு என்ன பரிகாரங்கள் என்னென்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பணத்தை ஈர்க்க வசீகரிக்கக்கூடிய அம்சங்கள், இறை வழிபாடுகள் இந்த கும்பராசிக்கு என்னென்னு பார்த்துருவோம். முதல்ல மதுரையில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு வந்தால் பண வருவாய் நிச்சயம் வரும். அப்போ இவங்க ரொம்ப ஒரு பணத்தை எதிர்பார்த்துட்ருக்காங்க. சார், இந்த வேலை கிடைச்சா எனக்கு பண வருவாய் வந்துடும், இந்த இடத்த விற்கணும், விற்றா எனக்கு பணம் வரணும், பணம் தேவை. பண தேவைக்குண்டான எந்த ஒரு வகை இருந்தாலும் இந்த கடவுள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தால் ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துருங்க. இந்த வகை அந்த வகையில் கிடையாது. உங்களுக்கு பணம் அல்டிமேட், நமக்கு என்ன தேவையோ ஃபைனல் ரிசல்ட்டு தான் கேட்கணும். இந்த இடத்த விற்றுன்னு கேட்கக்கூடாது. பிரபஞ்சம் இல்லை இறைவன்ட்ட கேட்குறது என்ன கேட்கணும்னா, நமக்கு என்ன தேவையோ பணம்னா பணத்தை மட்டும் கேட்கணும். இந்த ரூட்டில் தான் போகணுங்கிறது அது காம்ப்ளிகேட், அப்படி கேட்கக்கூடாது. இப்போ மீனாட்சி சுந்தரேஸ்வரை குறிப்பாக சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை என்று தரிசனம் செய்ய நிச்சயமாக பணம், செல்வம், செழிப்பு உறுதியாக ஒன்று என்பது மாற்று கருத்து அல்ல. ரைட். அடுத்து இவங்க என்ன பண்ணணும்னா, ஒரு மஞ்சள் நல்லா பாருங்கள், மஞ்சள் துணியில் கருப்பு கலர் ஒரு கறித்துண்டில், அதாவது அந்த பெட்டி தேய்ப்பாங்களே அந்த கறித்துண்டாக கூட இருக்கலாம். அதை வச்சு கட்டு போட்டு ஒரு கல்லா பெட்டிலேயோ வீட்டில் பண வரவை ஈர்க்கக்கூடிய வசியம் இது. அப்போ அந்த கேஷ் பாக்ஸ் பக்கத்தில் வச்சு பாருங்கள். பொதுவாக கறித்துண்டு என்னென்னா, பொதுவாக கறித்துண்டு தான் உங்களுக்கு வேலை செய்யும். சனியோட அம்சம் இல்லையா, இதை தான் வசீகரித்து வெளிநாட்டு பணங்கள், வெளியூர் பணங்கள் வசீகரிக்கக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ கோயில் குளங்களுக்கு போக முடியாதவங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடிக்கடி மதுரைக்கு போயிட்டு வர்றதுங்க சாதாரண இல்லை, தொலை தூரமாக இருக்குது. இந்த வேற ஒரு கோயில் வீட்டு அருகில் கொடுக்குறேன், நான் சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி அம்சம் இருக்கிறதுக்காக இப்படி பண்ணணும். ரைட். அடுத்து காவல் தெய்வங்கள், குறிப்பாக காவல் தெய்வம் கோயில்கள், சனீஸ்வரர், அப்புறம் காவல் தெய்வம் சனீஸ்வரர் ரெண்டையும் பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு கோயில்களில் ஏதோ ஒன்று சந்தன அபிஷேகம் பண்ணணும். ஒரு இப்போ கருப்பராயன்னு வச்சுங்களேன், அவர் சந்தன அபிஷேகம் கேட்கலாம். இல்லை அவருக்கு இனிப்பு பொங்கல், பொதுவாக பார்த்தீங்கன்னா இனிப்பு பொங்கல் படையில் வச்சுக்காது சனீஸ்வரருக்கு. அப்போ அவருக்கு ஒரு இனிப்பு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று வச்சு வழிபாடு செய்கிறது, இல்லை வியாழக்கிழமை என்று சேர்ந்து வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்குண்டான அம்சமாக இருந்துருது. மேலும் கோயில் பரிகாரமே இருக்குது. இன்னொரு கோயில் சூப்பராக இருக்குது. நான் ரீசெண்டாக கொடுத்து நிறைய பேர்த்து கும்பராசிக்காரங்க பணம் டிரான்சாக்ஷன் லாக் ஆயிடுச்சுன்னு சொன்னவர்லாம், சார் அந்த கோயில் சூப்பராக இருக்குங்க சார், அம்பாலையா நல்ல தரிசனமாக இருக்குன்னாரு. பொள்ளாச்சி அருகில் இருக்க ஆனைமலையில் உள்ள மாசாணி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு கோடிக்கணக்கான பணம் வந்தது தான் அவர் சிறப்புன்னு சொன்னார். அப்போ அவருக்கு வர வேண்டிய பணங்கள், தடைபற்ற பணங்கள் அவர் சொன்ன தொகையெல்லாம் பெருசு தொகை, கோடின்னு சிம்பிளாக சொல்கிறேன். அந்த பணங்கள் ரொம்ப நாளாக இருமடியாக இருந்தது. கடைசியில் இவருக்கு ஆப்பனண்ட்டாக இருந்த 2 பேர் அவங்கக்குள்ளே ப்ராப்ளம் ஆகி இவங்களுக்கு ஈஸியாக இவருக்கு வர வேண்டிய பணம் வந்துருச்சு. அதாவது அவங்க 2 பேர் நண்பருக்குள்ளே எதிரியாகி எதிரி நண்பனாக மாறி ஒரு நல்ல அந்த மாதிரி. அப்போ இந்த தெய்வத்தோட வழிபாடுகள் பணம் ஏதோ ஒரு வகையில் அம்பாள் கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதெல்லாம் பண வரவுக்கு உண்டான விஷயம். இப்போ இந்த கோயில்கள் போய் பாருங்கள், ஒரு முறை பெரிய தொகை தேவை வரும்போது ஒரு முறை போயிட்டு வாங்க. வேலை இல்லை, தொழில் இல்லை, குடும்பத்துக்கு திருமணத்துக்கு தேவை, ஒரு மிகப்பெரியதுக்கு மதுரை இதெல்லாம் போயிட்டு வரலாம், தப்பு இல்லை. தமிழ்நாட்டில் மைய நடுவில் தானே இருக்குது. அடுத்து இந்த நட்சத்திர ரீதியாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி பணவரவு ஸ்தானத்தில் 2, 5, 8, 11 ஸ்தானங்கள் ரொம்ப முக்கியங்க. இந்த 2, 5, 8. இப்போ 2ஆம் இடம் கையில் இருக்கிற பணத்தை சொல்லும், குடும்பத்துக்கு தேவையான பணங்கள். 5ஆம் இடம் வாடகை வருமானங்கள். அப்போ நமக்கு ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி பணங்கள்லாம் இதை சொல்லும். அப்போ உழைக்காத வருமானங்கள் 5ஆம் இடம். 8ஆம் இடம் இன்சூரன்ஸ், ஃபிக்ஸடு டெபாசிட், அப்புறம் டௌரியாக வர்றது, ஏதோ ஒரு சிறு லாட்ரி யோகங்கள் இதெல்லாம் குறிக்கும். 11ஆம் இடம் அனைத்து வகை லாபங்களும். 11ஆம் இடம் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு ப்ராஃபிட்டுக்கும் 11ஆம் இடம் வேலை செய்யணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் 2ஆம் இடம் கெட்டு போனால் 11ஆம் இடம் வெளிப்படுத்திடுவோம். இப்போ 5ஆம் இடம்னா லாட்ரி சீட்டு இது மட்டும் போகாதீங்க, மற்றதை பார்த்துக்கலாம். இதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்க்கணும். இப்படி யாருக்காவது பண வரவு கடன் தொந்தரவு வந்தால் ஜாதகம் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகம் பார்த்து என்ன வகையில் உங்களுக்கு பரிகாரம் கொடுத்து சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு தெரியுமா சொல்லலாம். சரி, பார்ப்போம் அடுத்து. அப்போ எந்த பாவங்கள் நல்லா இருக்கோ அது வகையில் பணத்தை வர வச்சிடலாம். இந்த பேர் உள்ள ஆள்கிட்ட போய் கான்டாக்ட் பண்ணுங்கள், இவங்களுக்கு பணம் கொடுப்பாங்கன்னு கூட சொல்லலாம். ரைட். அடுத்து வாங்க பார்த்தீங்கன்னா கடன் அடைச்சு கடன் பற்றான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்லலாம். கடன் இல்லாமல் நல்லபடியாக மீண்டு வந்து கௌரவமாக வாழணுங்க, அதற்கு வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. அதற்குண்டான வழிவகை உண்டான நிச்சயம் உண்டு. பொதுவாக கும்பராசிக்காரங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்டது வந்தால் மீண்டு வர பல வழிகள் உண்டு. முதல்ல இவங்க பண்ண வேண்டியது சங்கு அபிஷேகம் செய்தால், சங்கு அபிஷேகம் சொல்வோம். அப்போ சங்கு அபிஷேகம் வழிபாடுகள் செய்ய நிச்சயமாக கடலில் மீண்டு வருவாங்க. சங்கு பூஜை, சங்கு அபிஷேகம் பண்ணுறது, ஒரு சங்கு வச்சு வழிபாடு பண்ணுறது. நிறைய பேர் வாசலில் சங்குலாம் வச்சுருப்பாங்க. அப்போல்லாம் கடனே அமையாது. அதாவது இந்த கிரகம் கடன் கொடுக்குறதும் இவர் தான், கடனை மீட்டெடுக்கிறதும் இவர் தான். சார் கடன் வேணும், அப்போ இவங்க தான். கடன் விட்டு வெளியே வரணும், அப்போ இவங்க தான். ரைட். அப்போ இன்னொன்று இதே அம்சத்தில் இன்னொரு கடவுள் இருக்கார். அது யாருன்னா சங்கமேஸ்வரர். சங்கமேஸ்வரருங்க பவானி கூடுதுறை அருகில் 3 ஆறுகள் கூடுகிற இடம். அந்த இடத்துல இவருக்கு பணம் சம்பந்தப்பட்டது, கடனை மீண்டு வர்றது, நகைக்கடன், சொத்து கடன்கள், வேலையில் மூலமாக வாங்கித்தரேன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு பிரச்சனை ஆகிட்டு அது கடனானது, இதெல்லாம் மீட்டு கொடுக்கறது அம்சம் உண்டு. அடுத்து இவருக்கு என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலபதி.
வெங்கடாச்சலபதி, திருப்பதி இந்த மாதிரி கோயில்கள் கடன் அடைக்கிறதுக்கு மட்டும். வெங்கடாச்சலபதி, வெங்கடேஸ்வரர், பச்சைமலை முருகர், அதெல்லாம் இவருக்கு ஈஸியாக அடைச்சி கொடுத்துருவாங்க. இவருக்கு திருச்செந்தூர் சென்று வழிபாடு செய்து விட்டு வந்தால், இல்லை முத்துக்குமார்னு வரணும், முத்துக்குமாரசாமி அப்படிங்கிற முருகர் அம்சத்தை வழிபாடு செய்தால் நிச்சயமாக கடன், நோய், வழக்கு அனைத்துக்கும் இந்த இதுதான். அவர் ருணரோக சத்துரும்பாங்க, அனைத்தும் வெள்ளை இந்த அம்சமாக இருக்குது. அப்போ ஒரு கிரகம் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குன்னு பாருங்கள். அப்போ ஒரு கிரகத்துக்கு பணவரவுக்கும் சொல்லியாச்சு, நட்சத்திர ரீதியாகவும் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு நட்சத்திர ரீதியாக அந்த அம்சத்தையும் பார்த்துருவோம். ரைட், இப்போ கடன் சொல்லி அப்போ நட்சத்திர ரீதியாக குறிப்பாக சார் நாங்கள் புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கோம், எங்களுக்கு பண வரவுக்கு உண்டான வழிமுறைகள் என்ன, செல்வ செழிப்புக்கு நட்சத்திர ரீதியாக என்ன? பொதுவாக இவங்களுக்கு பார்த்திங்கன்னா மகேஸ்வரி அம்மன், மகேஸ்வரி அம்பாளை வழிபாடு செய்ய நிச்சயமாக நட்சத்திர ரீதியாக ஒரு வழிபாடு கிடைக்கும். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா பன்னீர் அபிஷேகம், நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா பன்னீர் அபிஷேகம் செய்யுங்கள், இல்லை பன்னீர் அபிஷேகம், பன்னீர் சோடா இந்த மாதிரி உணவுக்காக எடுத்து கூட எடுத்துக்கலாம். பண வரவுக்கு உண்டான வழிமுறைகள் இதுவும் உண்டு. அப்போ தானத்தில் சேவை தானம் சொல்லுவாங்க, இந்த சந்தகை சேவைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பொருள். ஏன்னா இதுதான் உங்களுக்கு வேலை செய்யுது, இது பிரசனத்தில் வந்தது, சக்ஸஸ் ஆன பொருட்கள், இதை பண்ணலாம். இப்போ நட்சத்திர ரீதியாக பார்த்துருவோம். இப்போ கிரகங்கள் இது ரீதியாக பார்த்தோம். நட்சத்திர ரீதியாக ஒவ்வொரு இப்போ கும்பத்தில் பார்த்திங்கன்னா அவிட்டம், சதயம், புரட்டாதி இந்த நட்சத்திரங்கள். இது நட்சத்திர ரீதியாக ஒவ்வொரு வழிபாடுகள் என்ன? முதல்ல அவிட்ட நட்சத்திரத்தை பார்த்துருவோம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா மகேஸ்வரி அம்பாளை வழிபாடு செய்ய நிச்சயம் ஒரு வழிவகை உண்டு. அப்புறம் பன்னீர் சம்மந்தப்பட்ட உணவுகள் எடுத்துக்கலாம். பன்னீர் அபிஷேகங்கள், பன்னீர் எடுத்துக்கலாம், சேவைகள் இதெல்லாம் பயன்படுத்தலாம். இது ஒரு மாற்றம் உண்டு. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் வழிபாடுகள் செய்துட்டு வரும்போது ஒரு மாற்றம் உண்டு. இவங்க பொதுவாக பார்த்திங்கன்னா குதிரை சம்மந்தப்பட்ட கீ செயின் வச்சுக்கலாம். குதிரை சம்மந்தப்பட்ட கீ செயின் இதெல்லாம் வச்சுக்கிட்டாலே இவங்களுக்கு சக்ஸஸ் நிறைய நடக்கும். இப்போ எந்திரத்தில் சுதர்சன எந்திரம் இதை பயன்படுத்தலாம். அவிட்ட நட்சத்திரக்காரங்க இவங்க ஒரு வகையில் மீண்டு வரக்கூடிய பணத்தை விருத்தி பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. அடுத்து சதய நட்சத்திரக்காரங்க, சார் எங்களுக்கு வழிவகைகள் என்ன? ஃபஸ்ட்டு குபேரன் வழிபாடு, குபேர எந்திர வழிபாடுங்க. குபேரன் எந்திரங்கள் வழிபாடு செய்ய செய்ய நிச்சயம் உண்டு. இவங்களுக்கு பிராமி அப்படின்னு சொல்லுவாங்க, அம்பாலில் பிராமி. அப்போ இவங்களுக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வழிபாடுன்னா கனக புஷ்ப ராகம் மோதிரம் அணிந்து வர பொருளாதார விருத்தி உண்டு. அப்புறம் ஒரு கீச்சைனில் ஆண் சிங்கம் ஃபோட்டோ ஆஃபீஸர் கூட வைக்கலாம். சிங்கம் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ அதை வச்சுக்கலாம். அதையும் ஒரு வழிவகைகள் உண்டு, சிறப்பாக இருக்கும். ரைட். இப்போ புரட்டாதி நட்சத்திரம் இருக்காங்க, சரி இவங்களுக்கு என்ன? முதல்ல திருப்பதி சென்று வந்தாலே இவங்களுக்கு திருப்பம் உண்டு. ஏன்னா புரட்டாதி குபேரனை குறிக்கும்.
குபேரன் அவர்கிட்ட கடன் வாங்கினதாலே பார்த்திங்கன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி என் பணத்தை கொடுப்பா அப்படின்னு கேட்குறது எங்கன்னா திருப்பதி தான். அப்போ புரட்டாசிக்கு வெங்கடாச்சலபதி திருப்பதி சென்று வழிபாடு செய்து விட்டு வந்தால் பண வரவு உண்டு, பணம் நிச்சயமாக வரும். நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. அப்புறம் காமதேனு, காமதேனு உருவமாக இருக்கலாம், காமதேனு படங்கள் வழிபடுறது, பாலபிஷேகம் செய்து வழிபாடு செய்வதற்கு, கோமாதா மாடுறதுக்கு அபிஷேகங்கள் செய்து வழிபட நிச்சயம் உண்டு. அப்போ எந்திரத்தில் பார்த்தீங்கன்னா அஸ்வவருடி எந்திரம், அஸ்வவருடி எந்திரத்தையும் செய்யும் பொழுது இவங்களுக்கு நிச்சயமாக பண வரவு இருக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. ரைட், இந்த நேயர்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.